அத்தியாயம் பனிரெண்டு. Vellore medical college. உன் ஓரவிழி பார்வையில் ஓர் ஆயிரம் செய்திகள், உதட்டோர சிரிப்பில் சிந்திய முத்துக்கள், செவ்விதழ்களில் துளிர்த்த தேன் துளிகள், கூந்தலில் நுகர்ந்த பூவின் வாசனை, என் மனதின் உறைந்து போன கணங்கள், கனவுகளில் ஊர்வலத்தில் என்னுள்ளே, நனவுகளில் நீ எங்கே என் சகியே. அல்லரி கிராமத்தில் மெடிக்கல் காலேஜின் கேம்ப் இரண்டு நாட்கள் என்று முடிவு செய்யப்பட்டு சுமார் எண்பது மாணவர்கள் அந்த கிராமத்திற்கு வந்திருந்தனர். அவர்களுக்கு உதவியாக அங்கு வேலை பார்க்கும் இரண்டு லெக்சரர்களும் உடன் வந்திருந்தனர். அவர்கள் அனைவருக்கும் அங்கிருந்து ஸ்கூல் ஒன்றில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இரண்டாம் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் இரண்டு மூன்று பிரிவுகளாக பிரிந்து அங்குள்ள கிராமத்து இளைஞர்களை சேர்த்து கொண்டு அவர்கள் கிராமத்தை சுத்தப்படுத்தினர். ஹவுஸ் சர்ஜன் மாணவர்கள் அவர்களுடைய காலேஜ் ப்ரொஃபசர்களுடன் சேர்ந்து இரண்டு பிரிவாக பிரிந்து கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்தனர். அதில் கட்டாயமாக மருத்துவமனை வந்தால்தான் நோய் தீரும் என்று உள்ளவர்களுக்கு லெட்டர் கொடுத்து அவர்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னார். முதல் வருடத்தில் இருந்து யாழினியும் சுதாவும் இரண்டாம் வருடத்தில் வேறு இரண்டு பெண்களும் வந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் அங்குள்ள பெண்களை நேரில் சந்தித்து சிறு சிறு குழுக்களாக அமர வைத்து பெண்களின் பிரச்சனைகள் அனைத்தும் தீர எந்த மாதிரி வழிமுறைகள் உள்ளது என்று விளக்கி சொன்னார்கள். அதில் தங்களின் சந்தேகத்தை கேட்ட பெண்களை நல்ல விதமாக பேசி மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். யாழினிக்கு அங்குள்ள மக்களிடம் பேசிய போது மனது கனத்து போயிற்று. ஒரு குடும்பத்தின் ஆணிவேராக இருக்கும் பெண்களை அவர்கள் உடல் நலனை கூட கருதாமல் உழைக்கும் பெண்களுக்கு உடல்நிலையை பாதுகாக்க கூட சொல்லித் தரப்படவில்லை என்பது அவளுக்கு வருத்தமாயிருந்தது. ஆணின் சுயநலத்தால் இங்கு சீரழிவது பெண்கள்தான் என்று கண்டு கொண்டாள். அவள் பேசிய போது அங்கு இருந்த பெண்களுக்கு நிறைய பேருக்கு கருப்பையில் கட்டி, ஒழுங்கற்ற மாதாந்திர தொந்தரவு மற்றும் சர்விக்கல் கேன்சரின் அறிகுறி உள்ள எல்லா பெண்களையும் தனித்தனியாக பேசி அவர்களின் கேம்பில் செக் பண்ண வைத்து அவர்களை தங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு வருமாறு கூறினாள். வெங்கட் அவளின் நடவடிக்கைகளை எல்லா வேலையும் செய்யும் போது பார்த்து கொண்டே இருந்தான். அவன்தான் அங்கிருந்த அனைவருக்கும் சாப்பாடு முதல் மற்ற தேவையான அனைத்து உதவிகளையும் பெரிய கம்பெனிகளிடம் ஸ்பான்சர்ஷிப் பெற்று செய்து கொண்டிருந்தான். மதிய லஞ்ச் எல்லோருக்கும் வேலூரில் ஒரு ஹோட்டலில் இருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. பிரிவுகளாக வந்து அனைவரும் சாப்பிட்டு சென்றனர். அங்கும் சில வாலண்டியர்ஸ் வருபவர்களுக்கு உணவு பரிமாறினர். யாழினியும் அவள் கூட இருந்தவர்களும் சாப்பிட அங்கு வந்தனர். அப்போது அவள் வெங்கட் அங்கு நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். சாப்பாடு தட்டை எடுத்துக்கொண்டே அவனிடம் சென்று அவனிடம் thanks என்றாள். எதுக்கு என்பது போல் பார்த்தவனிடம், நாங்க தானே முதல்ல இந்த கேம்ப்ல கலந்துகிட்ட ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு தான். இதுல நான் ஒன்னும் பண்ணல. பொதுவா ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதில் எல்லாம் அவ்வளவு ஆர்வம் இருக்காது. அதனால நாங்க அவங்கள கம்பல் பண்றது இல்ல. ஆனா நீங்களா வரேன்னு சொல்றப்ப உங்க உதவியும் எங்களுக்கு தேவைதானே. அப்படி பார்த்தா நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
அப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். என்ன விஷயம்? இங்க உள்ள பெண்கள் பத்தி தான். ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனாலும் சொல்லாமலும் இருக்க முடியாது. அப்ப சொல்லு. அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனை தேடி வேறு சிலர் வந்துவிடவே அவள் நகர்ந்து விட்டாள். அன்று முழுவதும் அவர்கள் அனைவரும் அங்குள்ள கிராமத்து மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்தனர். இரவு டின்னர் முடிந்ததும் எல்லாரும் காற்றாக ஸ்கூலில் உள்ள ஒரு பெரிய மரத்தடியில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். வழக்கம் போல ஒருவன், ஹே, எல்லாரும் அவங்க அவங்க திறமையை காட்டலாமே என்று சொல்ல எல்லாருக்கும் ஒரே உற்சாகம். ஆங்காங்கு இருந்த அனைவரையும் ஒருவன், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் இங்க வாங்கப்பா, நாம கொஞ்ச நேரம் இங்க எல்லாரது கச்சேரியும் ரசிக்கலாம் என்று அழைத்தான். அடுத்த பத்து நிமிடத்தில் அங்கு எல்லோரும் அவரவருக்கு தெரிந்த விஷயத்தை செய்து காட்டினர். அதிலும் ஒருவரை ஒருவர் வாரிக்கொண்டு ஒரே கலாட்டாவாக இருந்தது. அதிலும் சீனியர் மாணவர்கள் இருவர் காமெடி பண்ணுகிறோம் என்று அடித்து லூட்டி பார்த்து அங்குள்ள அனைவருக்கும் சிரித்து சிரித்து வயிறே புண்ணாகிவிட்டது. இவை எல்லாவற்றையும் வெங்கட்டும் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்தான். டே, எல்லாரும் அவங்க திறமைய காட்டினா போதுமா? நம்ம சேர்மனும் அவங்க திறமைய காட்டட்டும், வாங்க தலைவரே என்று வெங்கட்டை இழுத்து விட்டான். எப்பா, நல்லா இருப்பீங்க, என்ன விட்டுருங்க, எனக்கும் இதுக்கும் ரொம்ப தூரம், நான் எல்லாம் ரசிக்கத்தான் லாய்க்கு, எனக்கு பாடவும் வராது ஆடவும் வராது வெங்கட் கெஞ்சினான். ஒரு மனதாய் அவனை விட்டவர்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை பிடித்து கொண்டனர். வந்த ஐந்து பேரில் ஒருத்தி பாடினாள், மற்றவர்கள் கடிஜோக் சொன்னனர். கடைசியாக யாழினி முறை வந்தது. யாழினி, உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்க அவளிடம் கேட்டனர். என்ன செய்வது என்று யோசித்தவள் தன் அத்தை தனக்கு அடிக்கடி பாடி தூங்க வைக்கும் பாடலை பாடினாள். பெண்ணாக பிறந்தவளுக்கு கண்ணுறக்கம் இரண்டு முறை, பிறப்பில் ஒரு தூக்கம், இறப்பில் மறு தூக்கம். இப்போது விட்டுவிட்டால் எப்போதும் தூக்கமில்லை. என் அரிய கண்மணியே, கண்ணுறங்கு கண்ணுறங்கு, காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலமிதை தவறவிட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே. நாலு வயதான பின்னே பள்ளி விளையாடல், நாள் முழுதும் பாட சொல்லும் தெள்ளு தமிழ் பாடல் என்று நாலு வரிகளை பாடினாள். அவள் குரல் மிக இனிமையாக இருந்தது. தொடர்ந்து பாட சொல்லி எல்லோரும் கேட்டனர். அவள் எனக்கு அந்த பாடலின் முழு வரிகளும் தெரியாது, என் அத்தை பாடி இது மட்டும் கேட்டிருக்கிறேன், அவ்வளவுதான் என்று தப்பித்துக் கொண்டாள். அவள் குரல் இனிமையை விட அந்த பாடலின் உள்ள வரிகளை பாடியபோது அவளின் கண்களில் தெரிந்த வலியை வெங்கட் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு என்னவோ இது சாதாரண பாடலாக தெரியவில்லை. அவளுக்கு மனதை உறுத்தி கொண்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இப்படி பாடலாக பாடியிருக்கிறாள் என்று தோன்றியது. அப்போதுதான் அவள் மதியம் ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று சொன்னது ஞாபகம் வந்தது. அவளிடம் பேச வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். எல்லாரும் கலைந்து சென்றனர். அவரவருக்கு என்று ஒதுக்கிய இடங்களுக்கு தூங்க சென்றனர். வெங்கட் எழுந்தவன் கோபாலிடம், நீ போடா, நான் இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு சற்று தள்ளி சென்று கொண்டிருந்த யாழினியிடம் வந்தான்.
யாழினி, ஒரு நிமிடம். இன்னைக்கு நீங்க யார் யாரை பாத்தீங்க? அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு செவன்த் கிளாஸ் ரூம் வர முடியுமா? அந்த ரிப்போர்ட் எனக்கு தேவைப்படுது என்றான். கையோடு நோட் பண்ணி வைத்திருந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு வெங்கட் சொன்ன கிளாஸ் ரூமுக்கு சென்றாள். அவன் அந்த ரூமுக்கு வெளியிலேயே செல்போனில் பேசியபடி நின்றான். ம், அவளை நல்லா பாத்துக்கோங்கம்மா. இந்த வருஷம் என் படிப்பு முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் எனக்கு கொஞ்சம் ஸ்டைஃபண்ட் கிடைக்கும். அப்போ ஏதாவது வழி பார்க்கலாம் அம்மா. சரிம்மா, கவலைப்படாமல் தூங்குங்க என்று கூறிவிட்டு நிமிர்ந்தவனின் கண்களில் யாழினி நிற்பது தெரிந்தது. அங்கேயே உள்ள படிகளில் உட்கார்ந்தவன் சற்று தள்ளி அவளை உட்காருமாறு சைகை செய்தான். ஒரு நிமிடம் இருவருக்கும் இடையில் கனத்த மௌனம் நிலவியது. அதை கலைத்த வெங்கட் அவளிடம், உங்க பாட்டு நல்லா இருந்தது, உங்களுக்கு ஸ்வீட் வாய்ஸ் என்றான். அவள் முகம் மலர்ந்து thanks என்றவள், இந்தாங்க நீங்க கேட்ட விபரம் என்று ஒரு பேப்பரை நீட்டினாள். அதை வாங்காமல் அவளை உற்று பார்த்தவன், உனக்கு அந்த பாட்டு முழுவதும் தெரியும் தானே என்று கேட்டான். அவள் ஒரு நிமிடம் திகைத்து விழித்து பின்னர் அவன் கேட்டதற்கு ஆமாம் என்று தலையாட்டினாள். பின்ன ஏன் முழுதாக பாடல? அந்த பாடலை புரிந்து கொள்ளும் அளவிற்கு எல்லாருக்கும் பக்குவம் இருக்குமா என்று தோன்றிவிட்டது. அதனால நிறுத்திவிட்டேன். அப்போ வேற பாடியிருக்க வேண்டியதுதானே? அவங்க எல்லாரும் கேட்டதும் எனக்கு என்னவோ இந்த பாட்டு தான் நினைவுக்கு வந்தது. பாடத் தொடங்கிய பின்புதான் இந்த பாட்டோட அருமை எந்த அளவுக்கு புரியும்னு சந்தேகம் வந்தது. அதான் நிறைய பேருக்கு பெண்கள் என்றாலே இலக்காரம்தான். அதிலும் இந்த பாட்டு அவர்கள் பிறந்ததிலே இருந்து சாகுற வரைக்கும் உள்ள கஷ்டத்தை சொல்லுது. தேவையில்லாம ஏன் ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்புவானே, அதான் நிறுத்திட்டேன். சரி, இப்ப சொல்லு, மதியம் என்கிட்ட என்னவோ சொல்லணும்னு சொன்னியே என்றான். இப்ப வா என்று தயங்கினாள். ஆமா, நீதான் இங்குள்ள பெண்களுக்கு பிரச்சனைன்னு அதை கேட்டா இந்த தயங்கு தயங்குற என்றான். அவள் உதட்டை கடித்து கொண்டு சற்று யோசித்தாள். சரி, சொல்லி விடுவோம் என்று தனக்குள்ளே தீர்மானித்துக் கொண்டு, இங்க நிறைய பேர் லாரி மற்றும் லாங்ல போற டிரைவரா ஒர்க் பண்றாங்க. ஆமா, அதுக்கு என்ன? அப்படித்தான் இங்க வந்தவங்க தங்கள் வேலையை பற்றி கூறியிருக்காங்க. குறிப்பா அந்த மாதிரி வேலை பார்க்கறவங்க ஒய்ஃப் எல்லாரையும் நான் நாளைக்கு கண்டிப்பா செக்கப் வரணும்னு சொல்லியிருக்கேன். சரி, அதுக்கு என்ன போ, வந்தா செக் பண்ணி அனுப்புவாங்க. அவங்கள செக் பண்ண ஒரு கைனகாலஜிஸ்ட் லேடி டாக்டரா இருந்தா நல்லா இருக்கும். அவங்க பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் அவங்க ஹஸ்பண்ட் தான். அவங்களுக்கு நீங்க யாராவது விட்டு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணினா நல்லது. வைஃப் ஹெல்த் பத்தி அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரிவிக்க தான் வேணும். அதுக்கு எதுக்கு அட்வைஸ்? கொஞ்சம் புரியும்படியா சொல்றியா என்று எரிச்சலோடு வினவினான். இப்படி ஒரு மக்கானா இருக்கானே என்று மனதுக்குள்ளே தாளித்தவள், ஹலோ, அவங்க எல்லாரும் வேலைக்கு செல்லும்போது வேலையை மட்டும் பார்க்காமல் பாலியல் தொழில் பண்றவங்க கிட்ட போயிட்டு வந்து இந்த பெண்களுக்கு அதனால சர்விக்கல் கேன்சர் வந்து இருக்குமோன்னு நான் சந்தேகப்படுறேன். அவங்க சொன்ன அறிகுறி எல்லாம் அப்படிதான் தெரியுது. ஆண்களுக்கு என்ன, வெளியில போனா அவனவனுக்கு வீடுன்னு ஒண்ணு மறந்து போய் ஆட்டம் போட வேண்டியது. அதோட விடுறாங்களா? வந்து இந்த பெண்களையும் விட்டு வைக்கிறது இல்ல. ச்ச, என்ன ஜென்மங்களோ. அதான் கவர்மெண்ட்ல கூவி கூவி விக்கிறானுங்களே, அதை வாங்கி மாட்டிக்க வேண்டியது தானே. இதத்தான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண சொன்னேன், போதுமா என்று புரிந்தாள். ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போய் விட்டான் வெங்கட். அவளோட வயதுக்கு இது அதிகம் என்று தோன்றியது. இப்போதுதான் பிளஸ் டூ முடித்து விட்டு வந்த காலேஜில் சேர்ந்திருக்கிறாள். அதற்குள் இத்தனை விவரங்களா? கடவுளே என்று தோன்றியது. அழுத்தமாய் நின்று இருந்தவளை பார்த்தபோது அவள் மனம் ஏன் இத்தனை வேதனை அடைந்திருந்தது என்று புரிந்தது. எல்லாவற்றையும் விட அவளுடைய சமுதாய அக்கறை அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவள் கோபத்தை தணிப்பதற்காக, ஹே கூல் கூல், நீ ரொம்ப சின்ன பொண்ணு, இத பத்தி ரொம்ப யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன் என்றான். நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, எனக்கும் எல்லாம் தெரியும் வீம்பாக சொன்னவள் அதன் அர்த்தத்தை உணர்ந்து முகம் சிவக்க தன் நாக்கை கடித்து கொண்டாள். அவனுக்கு என்னவோ யாரிடத்திலும் தோன்றாத உணர்வு அவளிடத்தில் தோன்றியது. அது தந்த நினைவில் அவளிடம், என்ன தெரியும் சொல்ல? அவளை கூர்மையாய் பார்த்து கொண்டே கேட்டான். அவன் பார்வையிலே அவள் முகம் செவ்வானமாய் சிவந்து போயிற்று. அவனிடம் இருந்து தப்பிப்பதற்காக, இந்தாங்க அந்த பேப்பர் என்று அவனிடம் கொடுத்துவிட்டு சிட்டாக பறந்து விட்டாள். அவள் சென்றதும் உடனே எழுந்து செல்லாமல் அங்கேயே உட்கார்ந்திருந்தான். அவள் சென்ற பிறகும் அவள் விட்டு சென்ற அதிர்வலைகளில் திளைத்து இருந்தான். ரொம்ப சின்ன பொண்ணு என்ற நினைவில் ஓடியது. நீ என்ன பெரிய ஆளா என்றும் ஒரு நினைப்பு ஓடியது. அவளை விட நாலு வருடம் பெரியவன் அவ்வளவுதானே என்று நினைத்து கொண்டவன் அவள் நினைவு அவள் பக்கம் தன்னை இழுப்பதை புரிந்து கொண்டான். தன்னை போலவே சமுதாய அக்கறை கொண்ட ஒருத்தியை சந்தித்த சந்தோஷம் அவனுக்கு. அவனை காணாமல் தேடிக்கொண்டு வந்த கோபால் அவனை படிகளில் பார்த்துவிட்டு, என்னடா இங்க இருக்க என்றான். இல்லடா, யாழினி வந்து அவ இன்னைக்கு பார்த்தவங்க கேஸ் ஹிஸ்டரி சொல்லிட்டு இருந்தா. உள்ள உட்காந்து பேசினா தூங்க போறவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமேனு இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம் என்றவன் அவள் சொல்லியதை மறைமுகமாக சொல்லிவிட்டு, நாளைக்கு யாராவது லேடி டாக்டர் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பாக்கணும்டா என்றான். என்னடா அது மட்டும் தானா என்று இழுத்தவனிடம், டே அடங்குடா, ரொம்ப சின்ன பொண்ணு அவ, அவளை போய் சும்மாருடா, எனக்கு அவளோட சோசியல் அவேர்னஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால கொஞ்சம் பேசினேன், அதுக்காக இப்படி பேசுவியா என்ன என்று கூறிவிட்டு எழுந்து சென்றான். மறுநாள் அவள் கூறியது போல் ஒரு லேடி டாக்டர் ஏற்பாடு பண்ணி அவள் கூட்டி வந்த பெண்கள் எல்லாரையும் செக் பண்ண வைத்தான். அதில் நிறைய பேருக்கு இந்த பாதிப்பு தான் என்று கூறி அவர்களுக்கு முறையான சிகிச்சைக்கு வேலூரில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி அந்த டாக்டர் பரிந்துரை செய்தார். யாழினி தன் பங்குக்கு அவர்களுக்கு நோயை பற்றி கூறி அதற்கு சிகிச்சை உண்டு என்று கூறி அவர்கள் பயத்தை போக்கி கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு காட்ட வர வேண்டும் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தாள்.
பின்னர் வெங்கட்டிடம் வந்து புலம்பி விட்டாள். பாவம், எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்குது. ஆனா இந்த ஆண்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களை பற்றி அக்கறையே இல்ல. ஆனா இந்த பெண்கள் ஹாஸ்பிட்டல் வாங்கினா கூட படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள பாக்கணுமே தாயி அப்படிங்கிறாங்க. அவனுங்க எல்லாம் என்ன மனுஷனுங்க என்று பொறுமி தள்ளி விட்டாள். ஹே விடு, முதல்ல டாக்டர் அப்படின்னா நோய் மரணம் எல்லாம் ஜீரணிக்க தெரியணும். இதுக்கே இப்படி புலம்பினா நீ எப்படி டாக்டருக்கு படிக்க போற? டாக்டருக்கு படிக்கணும்னா நீங்க சொல்றது கரெக்டு தான். அதுக்காக மனுஷத்தன்மை இல்லாம இருக்கணும்னு அவசியம் இல்ல. முதல்ல டாக்டருக்கு தான் மனுஷத்தன்மை நிறைய இருக்கணும். இல்லைன்னா அவங்களால மக்களுக்கு உண்மையான மருத்துவம் கிடைக்காது என்றாள். மேலும் நான் டாக்டருக்கு படிச்சுட்டு என் வாழ்க்கைக்கு சம்பாதிப்பேன். ஆனா என் மன திருப்திக்கு மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா இலவச மருத்துவம் பண்ணுவேன். இது என்னோட லட்சியம் என்றவளை பிரமிப்புடன் பார்த்தான். இத்தனை சின்ன வயதில் எத்தனை உயர்ந்த எண்ணம் என்று மனதில் தோன்றியது.